இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இந்த திருமாங்கல்யத்தினுடைய மகிமை அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். அதாவது இன்றைய தினம் மீனாட்சி கல்யாணம் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? இந்த திருமாங்கல்யத்திற்கும் மீனாட்சி கல்யாணத்திற்கும் நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த நேரத்திலே இந்த தலைப்பினை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்முடைய அந்த வேத திருமணத்தின்படி, வேதாங்க திருமணத்தின்படி இந்த திருமாங்கல்ய தாரணம் என்பது ஒரு சம்பிரதாயமாக வந்த விஷயம்தானே தவிர சாஸ்திரோக்தமான விஷயம் அல்ல. சாஸ்திரம் என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மாங்கல்ய தாரணத்தை திருமணமாக ஏற்றுக்கொள்ளாது. அதாவது இந்த அக்னியை வச்சு அந்த அக்னியை ஒரு மூன்று முறை வலம் வந்து ஏழு அடி எடுத்து வைக்கிறா இல்லையா, சப்தபதின்னு சொல்றா இல்லையா, அந்த பாணி கிரகணம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அக்னி சாட்சியாக அவருடைய கரங்களை பிடித்து கொண்டு, பாணின்னு சொன்னா கையின் அர்த்தம், அந்த கையை பிடிப்பது பாணி கிரகணம்னு சொல்றா இல்லையா, இந்த பாணி கிரகணமும் அதனை தொடர்ந்து வந்து ஏழு அடி எடுத்து வைக்கிறா இல்லையா, சப்தபதின்னு சொல்றா இல்லையா, இது முடிந்தால்தான் திருமணம் ஆகி இருக்கிறது அப்படிங்கிறதையே இந்த நம்முடைய இந்து தர்மமானது ஏற்றுக்கொள்ளும். ஆனால் இந்த திருமாங்கல்ய தாரணம் அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயம் எங்கிருந்து வந்ததுன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மீனாட்சி கல்யாணத்திலிருந்து டிரைவாய் வந்ததுதான் இது. அதனாலதான் இந்த நாளிலே அந்த திருமாங்கல்யத்தினுடைய மகிமையை பற்றி பார்க்க போகிறோம். சார், எங்களுக்கெல்லாம் மாங்கல்யத்தினுடைய மகிமை தெரியாதா என்ன அப்படின்னு சொன்னா, இந்த காலத்து குழந்தைகளுக்கு தெரிவதில்லை. பெரும்பாலும் இந்த காலத்துல என்ன பண்றோம்னு சொல்லி பார்த்தோம்னா, பெண்கள் அதனை கழற்றி வைப்பது என்பது மிகவும் சர்வ சாதாரணமாகிவிட்டது. இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, அது நசுங்கிடும், அது செயின்ல வேற கோத்து போட்டு இருக்கோம், அது வீணாயிடும் அப்படிங்கிற மாதிரி இரவு நேரத்துல என்ன பண்றாங்கன்னா அதை கழட்டி மாட்டி வச்சிடுறா. மறுபடியும் பகல் நேரத்துலதான் அதை எடுத்து போட்டுக்கிறா. இன்னும் ஒரு சில ஸ்டெப் நம்ம அட்வான்ஸா போய் சொல்லணும்னு சொன்னா, இந்த ஐடி முதலான கம்பெனிகளிலே வேலை செய்யக்கூடிய பெண்கள் அந்த மாங்கல்யத்தை அலுவலகத்திற்கு அணிந்து கொண்டு செல்வதே இல்லை. இது என்னது இதெல்லாம், இது எதுக்கு, எங்களுடைய மனசிலேயே எங்களுடைய கணவர் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி இவாள்லாம் ஒரு நிறைய ரூல்ஸ் எல்லாம் பேசிட்டு நிறைய அட்வான்ஸ்டா இருக்கும், இதெல்லாம் வந்து ரொம்ப அட்வான்ஸ் திங்கிங், இப்படிதான் இருக்கணும், இதுதான் கல்ச்சருங்கிற மாதிரிலாம் என்ன பண்றான்னா, இந்த மாங்கல்யத்தை கழட்டி வீட்லயே வச்சுட்டு ஏதோ ஒரு விசேஷம்னா மட்டும் எடுத்து போட்டுக்கிறா. அதாவது கொஞ்ச நாள் முடி வரைக்கும் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம்னா, சாதாரணமா நார்மலா ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பா, கேஷுவலா ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பா. ஆத்துல பூஜை புனஸ்காரம்னு வரும்போது மட்டும் ஒரு ஒன்பது கஜத்தை கட்டிப்பா தெரியுமா. அதே மாதிரி சாதாரணமா இந்த புடவை அணிவது அப்படிங்கறத என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னைக்கு பார்த்தோம்னா வீட்டுல ஏதோ பூஜை புனஸ்காரம் கோவிலுக்கு போகும்போது மட்டும்தான் புடவை அணிஞ்சுக்கணுங்கிற மாதிரி எல்லாம் போட்டுட்டு இருக்கா. அந்த மாதிரியான ஒரு வரிசையிலே இந்த திருமாங்கல்யமும் வந்து விட்டது என்பதுதான் வேதனை. வீட்டுல பூஜைன்னா மட்டும்தான் அல்லது கோவிலுக்கு போகும்போது மட்டும்தான் இந்த திருமாங்கல்யத்தை எடுத்து கழுத்துல போட்டுக்கணும், மற்ற நேரத்துல நம்ம ஃப்ரீயா இருக்கலாம்ங்கிற மாதிரி இந்த பெண்கள் செய்கிறார்கள். அது முற்றிலும் தவறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது கண்டிப்பாக அமங்கலமான செயல்தான், அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக இவர்கள் அணிந்து கொண்டுதான் இருக்க வேண்டும். அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த திருமாங்கல்யத்தோடு தொடர்புடைய கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குரு, சுக்கிரன் மற்றும் கேது ஆகிய கிரகங்கள் இந்த இடத்திலே பிரதானமான இடத்தினை பிடிக்கிறது. அதாவது குரு அப்படிங்கிற கிரகம் தான் அந்த தங்கம்னு சொல்றோம் இல்லையா? திருமாங்கல்யம் அப்படின்னு சொன்னாலே தங்கத்தால் உருவானதுதான். அந்த நாள்ல தாலின்னு சொல்லுவா. தாலி அப்படின்னு சொன்னா அது தாளம் என்கின்ற அந்த வார்த்தையிலிருந்து உருவானது. தாளம்னு சொன்னா வந்து பணம், இந்த பண ஓலை அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? அந்த பண ஓலையை தாளம் அப்படின்னு சொல்லுவா. அந்த பண ஓலையினை அந்த நாளிலே கயிறிலே கட்டி கொண்டிருந்தார்கள். அந்த தாளம் என்பது திரிந்து அது தாலியாக மாறிவிட்டது. ஆனால் அது காலப்போக்கிலே இதை தங்கத்தில் தான் அணிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை கொண்டு வந்தார். தங்கத்தில் அணிந்து கொள்ளும் பொழுது அந்த குருவினுடைய தாக்கம் என்பது அதிகமாக இருக்கும். குருவினுடைய அருள் இருந்தாலே தன்னால் திருவருள் என்பதும் கிடைத்துவிடும். இந்த குரு அப்படிங்கிறத நம்ம சுப கிரகமா சொல்றோம் இல்லையா? அவர்களுடைய மனதிலே எப்பொழுதும் அந்த நீதி, நேர்மை, நாணயம் என்பது நிறைந்திருக்கும். எதற்காக அந்த திருமாங்கல்ய தாரணம் பண்ணும் பொழுது அந்த மூன்று முடிச்சினை போடுகிறார்கள் அப்படின்னு சொன்னா, இந்த மூன்று முடிச்சு என்பது இந்த பெண்களுக்கு எப்படி தெரியுமா இருக்கணும்? மனோ வாக்கு காயம்னு சொல்றார். மனம், வாக்கு மற்றும் அந்த உடம்பு, அதாவது உடம்பால் செய்யக்கூடிய செயலானது, இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டிலே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மூன்று முடிச்சினை போடுகிறார்கள். அதாவது இந்த பெண்ணானவள் மனதிலே நல்லதை நினைக்க வேண்டும். மனதிலே எதை நினைக்கிறாளோ அதையே வாக்கிலே வெளிப்படுத்த வேண்டும். வாக்கிலே எதனை வெளிப்படுத்தினாலோ அதனையே தன்னுடைய செயலிலும் செய்ய வேண்டும். ஆக இந்த மனம், வாக்கு மற்றும் அவள் செய்யக்கூடிய செயலானது இந்த மூன்றும் நேர் வழியிலே நல்ல வழியிலே இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த குருவினுடைய அனுகிரகம் பெற்று அந்த தங்கத்தினை அணிவித்தார்கள். அதுபோக அந்த மாங்கல்யம் அப்படின்னு சொன்னாலே கணவனுடைய ஆயுள் சம்பந்தப்பட்டதுன்னு வரும் பொழுது அங்கே களத்திர காரகனாகிய அந்த சுக்கிரனும் தன்னால் வந்து அமர்ந்து கொள்கிறார். இது போக அந்த கயிறு அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த கயிறின் மேல் தன்னுடைய தாக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகமானது கேது என்கின்ற கிரகம். அந்த கேதுதான் இவருக்கு அந்த தத்துவார்த்த சிந்தனையை கொடுத்து, தியாக சிந்தனையை கொடுத்து, தன்னுடைய குடும்பத்திற்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்யக்கூடிய அந்த மனப்பான்மையையும் தருகிறது. ஆக இந்த மூன்று கிரகங்களினுடைய தாக்கம் பெற்றதுதான் இந்த திருமாங்கல்யம் என்பது. அதனுடைய அனுகிரகத்தோடு தான் இந்த பெண்மணியானவள் ஒரு குடும்ப தலைவியாக உருவெடுக்க முடியும். அந்த குடும்பத்தையே வழிநடத்தி செல்லக்கூடிய, அந்த கப்பலை வழிநடத்தக்கூடிய ஒரு கேப்டனாக இவரால் பணியாற்ற முடியும் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்திலே நினைவூட்டுகிறோம். ஆக திருமாங்கல்யம் என்பதை நிச்சயமாக எந்த காலத்திலும் சர்வ நிச்சயமாக கழற்றி வைக்க கூடாது, கண்டிப்பாக அணிந்து கொண்டுதான் இருக்க வேண்டும். அதுபோக இன்றைய தினமானது இந்த மீனாட்சி கல்யாணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நம்ம டிவியில பார்ப்போம், லைவ்ல பார்ப்போம், நியூஸ்ல பார்ப்போம். அந்த மாதிரி அதை பார்க்கும் பொழுது என்ன பண்ணணும்னு சொன்னா அந்த தன்னுடைய திருமாங்கல்யத்தை தொட்டுக்கொள்ள வேண்டும். அந்த நேரத்திலே தொட்டுக்கொண்டு அம்பிகையை பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த மாங்கல்ய பலம் என்பது கிடைப்பதோடு மனதிலே என்றென்றும் மகிழ்ச்சி என்பதும் நீடித்து நிலைத்து நிற்கும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.